என்னங்க?
Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tirupur லேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரபலமான கோயில். இது வந்து ரொம்ப நாளாக எனக்கு தெரியாமல் இருந்தது. இவ்வளோ பக்கத்தில் இருந்தும் இந்த கோயிலுக்கு 12 வருஷம் கழிச்சு இப்போ தான் போயிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க கோயில் பார்த்திங்கன்னா. இது வந்து 1200 வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். இங்கே வந்தோம் அப்படின்னா திருமண தடை, புத்திர பாக்கியம் இதெல்லாம் வந்து அதாவது திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் இதெல்லாமே கிடைக்கும் இந்த முருகனை வந்து கும்பிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொங்கணகிரி முருகன் கோவில் இது வந்து பார்த்திங்கன்னா கொங்கணகிரி அப்படிங்கிற ஒரு சித்தரால் உருவாக்கப்பட்டது. ரொம்ப அமைதியாக இருக்குதுங்க. கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வந்து முருகனோட அருளை பெறுங்க. எனக்கு வந்து பர்சனலாக நான் முருகனோட பக்தை அப்படிங்கிறதுனால இந்த கோயிலுக்கு வந்ததில் ரொம்ப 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 சந்தோஷங்க. அப்பாவும் பொண்ணும் பார்த்திங்கன்னா அர்ச்சனை பண்ணதில் தேங்காய் உடச்சி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ மாலை வந்து நாங்கள் சாமிக்கு கொடுத்துட்டு திரும்ப 2 பேரும் மாலை போட்டிருந்தோம். அன்னைக்கு டேவே பார்த்திங்கன்னா எனக்கு சொல்லவே வார்த்தை இல்லை. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஏன்னா ரொம்ப நாளாக இந்த கோவிலுக்கு வந்து நான் போகணுன்னு விருப்பப்பட்டுட்டு இருந்தேங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே இங்கே கோவில் இருக்குன்னு தெரியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது தான் இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு, அதாவது வரத்துக்கு முருகன் வந்து எனக்கு ஒரு வழி காமிச்சிருக்கிறாரு. இந்த கோயில் மட்டும் இல்லை, எந்த கோயிலுக்காக இருந்தாலும் கடவுளோட அருள் இருந்தால் நம்ம கண்டிப்பாக போய் அவங்களோட பிளெஸ்ஸிங் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் Tirupur இல் இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த கோயில் போயிட்டு வாங்க. Thank you.